Fan இருக்கிற ஃபோன். ஆமாம், Fan இருக்கிற ஃபோன் ரெண்டு மாடலை ஓப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. Oppo K13 turbo, K13 turbo ப்ரோன்ற ரெண்டு மாடலை ஓப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஃபோனில் இருக்கிற ஃபேனை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபேன் இருக்கிற இந்த ஃபோனை பற்றி பார்ப்போம். Oppo K13 Turboல MediaTek Dimensity 8450 processor இருக்குது. இது 6.8 இன்ச் OLED display இருக்குது. மெயின் கேமரா 50 மெகா பிக்சல், அப்புறம் ஒரு dummy camera, 16 mega pixel selfie camera இருக்குது. இதில் 7000 mAh battery, 80 watt proprietary super VOOC charger கொடுத்துருக்காங்க. இதில் ஐபி ரேட்டிங்கில் டஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் கிடையாது, வாட்டர் ரெசிஸ்டன்ஸ் மட்டும் X8 X9லாம் இருக்குது. இந்த Oppo K13 Turboவோட ப்ரோ மாடலில் ஸ்னாப் ட்ராகன் ப்ராசஸர் இருக்குது, Snapdragon 8s Gen 4. மற்றபடி ஸ்க்ரீன்லாம் வந்து அதே தான், 6.8 inch AMOLED screen, 50 mega pixel main camera, பின்னாடி அதே 2 மெகா பிக்சல் டம்மி கேமரா, 16 மெகா pixel selfie camera, அதே IP X8 X9 rating, 7000 mAh battery, 80 watt super VOOC charger இருக்குது. இந்த Oppo K13 Turboவோட விலை 28,000லேருந்து 30,000 வரைக்கும் இருக்குது. K13 Turbo ப்ரோவோட விலை 38,000லேருந்து 40,000 ரூபா வரைக்கும் இருக்குது. இப்போ இந்த ஃபோனில் இருக்கிற ஃபேனை பற்றி பார்ப்போம். பின்னாடி கேமரா பம்ப் இருக்கிற இடத்துல ஒரு சின்ன Fan வச்சுருக்காங்க. இந்த Fan வந்து பயங்கரமான ஆர்பிஎம்மில் சுற்றுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் இதுக்கான பவர் வந்து இந்த 7000 mAh பேட்டரியில் இருந்து தான் எடுக்கும். ஃபோனுக்கும் மூவிங் பார்ட்ஸுக்கும் ரொம்ப ஏழாம் பொருத்தம் தான் சொல்லணும். ஏன்னா இதுக்கு முன்னாடி கடைசியாக ஃபோனில் மூவிங் பார்ட் இருந்தது கேமராவில் தான். அதுலேயும் வந்து இந்த ஓப்போ தான் ஷார்க்ஃபின் கேமரா சொல்லிட்டு சைடில் இருந்து ஒரு திமிங்கலத்தோட செதில் இல்லைன்னா துடுப்பு மாதிரி வர்ற கேமரா பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து கேமராவுக்கு கொம்பு முளைச்சி, அதுவும் காண்டமிருகம் மாதிரி ஒரு கொம்பு முளைச்சி நிறைய பாப்பப் கேமராஸ் எல்லாம் சுற்றிக்கிட்டு இருந்தது. இதில் சாம்சங் ஒருபடி மேலே போய் குரங்கு மாதிரி பல்ட்டி அடிக்கிற ஸ்வைவல் கேமராலாம் வச்சு A18ன்னு ஒரு மாடல் ரிலீஸ் பண்ணாங்க. இதெல்லாம் ஒரு 2-3 வருஷம் ட்ரெண்டிங்கில் இருந்துட்டு அப்புறம் சுத்தமாக காணாமல் போயிடுச்சு. ஏன்னா இந்த மெக்கானிக்கல் பார்ட்ஸ் வந்து ஃபோனில் இருக்கும்போது அதை மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அது லாங்கர் யூஸில் தெரிஞ்சுட்டு இப்போ அந்த மாதிரி மாடல் எல்லாம் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி இந்த ஃபேனும் வந்து 1-2 மாடலில் அடுத்து வரலாம். ஆனால் அதுக்கப்புறமா இது டிஸ்கண்டினியூ ஆகிடும் தான் தெரியுது. அதனால் ஃபேனுக்காக இல்லாமல் ஃபோனுக்காக இந்த ஃபோனை வாங்கலாமான்னு பார்த்தா இந்த ஃபோனில் வந்து Oppo K13 Turboவோட AnTuTu score 16 லட்சம் இருக்குது. அதே K13 Turbo ப்ரோவோட AnTuTu score 22 லட்சம் இருக்குது. அதனால் கேமிங்க்கு இந்த ஃபோன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த கேமிங் செக்மெண்ட்டில் ஐக்யூ, போக்கோ, அதுக்கப்புறம் ஈவன் வந்து ரியல்மிலேயே வந்து ஜிடி சீரீஸ் எல்லாம் வந்து ரொம்ப டஃப்பான காம்படிஷன் கொடுத்துட்ருக்க இடத்துல இது வரைக்கும் கேமரா ஃபோனாகவே அவங்கள மார்க்கெட் பண்ணிகிட்டு இருந்த ஓப்போ கேமிங்லேயும் குதிச்சிருக்கிறது என்னத்தை காமிக்குதுன்னா, மார்க்கெட் சேச்சுரேட் ஆயிடுச்சு. அதனால எல்லாரும் வந்து அவங்களோட எஸ்டாப்ளிஷ் டெரிட்டரியை விட்டு வெளியில் வர்றது வந்து இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு தெரியுது. நீங்கள் இந்த கேமிங் ஃபோன் பற்றி என்ன நினைக்கிறீங்க? இதில் இருக்க Fan பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.